பரீட்சை எழுத போகும் பிள்ளைகளுக்காக ஜெபம். எங்கள் தந்தையாகிய இறைவா, பரீட்சை எழுத போகும் பிள்ளைகளாகிய நாங்கள் இப்போது உம்முன் வந்து நிற்கிறோம். எங்களை ஏறெடுத்து பாரும் தகப்பனே. நாங்கள் எவ்வளவுதான் படித்தாலும் அவை எமது ஞாபகத்தில் நிற்பதில்லை. எழுதும்போது மறந்து போய் விடுகிறது. எப்போதும் ஃபெயிலாகி விடுவோமோ என்ற பயம் எங்களை வாட்டி வதைக்கிறது. உடம்பு சுகமில்லாமல் போய் பரீட்சை எழுத முடியாமல் போய்விடுமோ என்ற சந்தேகமும் எழுகிறது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இறைவா, நீர்தாமே எங்களுக்கு நல்ல ஞாபக சக்தியை தர வேண்டும். பயத்தையும் சந்தேகத்தையும் நீக்கி நாங்கள் நல்ல முறையில் பரீட்சை எழுத உதவிட வேண்டும். எங்கள் குடும்பத்தார் அனைவரும் நல்ல உடல் நலத்துடன் இருக்க கிருபை செய்தருளும். எங்கள் வீடுகளில் எந்த ஒரு அசம்பாவிதமும் நிகழாமல் பாதுகாத்தருளும். அவை ஆசீர்வதிக்கப்பட்ட இல்லங்களாக இருக்க வேண்டும். ஒரு நல்ல சூழ்நிலையில், சுமூகமான சூழ்நிலையில் நாங்கள் எங்கள் பரீட்சையை எழுத கிருபை செய்தருளும். எங்கள் ஆசிரியர்களையும் ஆசீர்வதித்தருளும். அவர்களையும் எல்லாவித பொல்லாப்புகளிலிருந்தும் காத்தருளும். நாங்கள் செல்லுகின்ற வழியெல்லாம் உம் தூதரை நிறுத்தி எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தருளும். நாங்கள் பரீட்சை எழுதும் சமயத்தில் எங்கள் அருகே அமர்ந்து புத்தி தெளிவை கொடுத்து சரியான விடைகளை எழுத கிருபை செய்தருளும். எங்கள் ஆன்சர் சீட்டை திருத்துகின்ற ஆசிரியர்களின் மனதிலும் கருணையை கொடுத்து அவர்கள் சிறந்த முறையில் மதிப்பெண் கொடுக்க நீர்தாமே வழி நடத்தியருளும். உம்மை நம்பினோரை நீர் ஒருபொழுதும் கைவிட்டதில்லை என்ற திடமான நம்பிக்கையுடன் நாங்கள் பரீட்சை எழுத செல்கிறோம். எங்களை பூரணமாக ஆசீர்வதிக்க வேண்டும் இறைவா. இவற்றையெல்லாம் செய்ய போவதற்காக உமக்கு நன்றி தெய்வமே.